அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடக ராசியில் பயிற்சி அடைய போகிறாரு. இதனால் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு பலன்களே கிடைக்குங்க. அதுலேயும் முக்கியமாக ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு வந்து ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம். அந்த அதிர்ஷ்டமான ஜாக்பாட் அடிக்கக்கூடிய, வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருக்கக்கூடிய அந்த ஐந்து ராசிகள் எப்போவுமே பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து ஒரு மங்களகரமான கிரகமாக தான் கருதப்படுங்க. வியாழன் வந்து எந்த வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது எந்த ராசியில் இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலைகள் வந்து படிப்படியாக முன்னேறும், நல்ல ஒரு மேல்நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த குரு பகவானால் நிதி நிலைமை மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உறவுகள் ஒன்று கூடுவர். கல்வி அல்லது வாழ்க்கையின் திசை வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கும். வியாழனின் செல்வாக்கு நீண்ட காலத்திற்கு நல்ல பலன்களையே தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டு அன்னைக்கு காலை ஆறு முப்பது மணி அளவில் குரு வந்து கடக ராசியில் பயிற்சி அடைய போகிறாருங்க. அதே மாதிரி இந்த கடகம் வந்து குருவோட உச்ச ராசியாக கருதப்படுது. இதனால் சிறந்த மற்றும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடும் அப்படின்னு நம்பப்படுது. அதனாலேயே இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த குரு பகவான் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை வரை கடக ராசியில் குரு பயணிப்பார். பின்னர் சிம்ம ராசிக்குள்ளே நுழைகிறாரு. குரு கடக ராசியில் நுழைவது பன்னெண்டு ராசிகளையும் நல்ல ஒரு சுக சுப பலன்களை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சில ராசிகளுக்கு கூடுதல் நல்ல பலன்களையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த குரு பகவான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு நான்காவது வீட்டில் குரு பயிற்சி அடைவார். இந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம் மற்றும் வீடு இது தொடர்பான மகிழ்ச்சியை தரும். பழைய வீடு அல்லது மூதாதையர் சொத்து வந்து தொடர்பான சலுகைகள்லாம் இவங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி தந்தையாருடைய சொத்தும் இந்த நேரத்தில் வரும்னு சொல்லப்படுது. வீட்டில் நிறைய பூஜைகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு இந்த நேரத்தில் நிறைய நேரம் செலவிடுவீங்க. இந்த காலகட்டம் வந்து மேஷ ராசிக்கு மிக முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு குரு வந்து மூணாவது வீட்டில் பயணிக்கிறாருங்க. இந்த நேரத்தில் உடன் பிறந்தவர்களுக்கு உண்டான உறவுகள் வந்து மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மனசிற்கு ஒரு அமைதி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களோட வார்த்தைகளை எல்லாரும் கேட்டு நடப்பாங்க. ஓரளவிற்கு பண வரவு இருக்கும் இந்த நேரத்தில்.
மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு குரு ரெண்டாவது வீட்டில் பெயர்ச்சி அடைவாருங்க. இந்த நேரம் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்கு நிதி நிலைமை வலுப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. வங்கி இருப்பு மேம்படும், சேமிப்பு அதிகரிக்கும். அப்புறம் குடும்பத்தில் நெருக்கம் உண்டாகும். கண் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி ஒரு நல்ல நிலைமை அங்கு நிலவும் அப்படின்னு சொல்லப்படுது. வேலையில் உள்ளவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல் உங்கள் துணை மூலமும் நிதி ஆதாயங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். கடகராசி. குரு உங்கள் ராசியில் உச்சத்தில் இருப்பதால் இந்த பெயர்ச்சி கடகராசிக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும், சமூகத்தில் உங்களோட அந்தஸ்து உயரும், மரியாதை அதிகரிக்கும், திருமணம் போன்ற மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். அதே மாதிரி குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிப்பதற்கான அருமையான வாய்ப்பு இந்த நேரம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு குரு பன்னெண்டாவது வீட்டில் பெயர்ச்சி அடைவாருங்க. இது வந்து செலவுகளை கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த செலவுகள் வந்து ஒரு சி சுப நிகழ்வுகளாகவே இருக்கும். வீட்டு தேவைகளாகவும் சுப நிகழ்வுகளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் நிலையில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இந்த காலகட்டத்தில்.
சம்பள உயர்வு கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும்.
கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சி அடைவாருங்க. இது இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கும் மற்றும் நிலுவையில் உள்ள உங்களுடைய பணம் எல்லாம் கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டுட்டு இருந்த எல்லா விஷயமும் இந்த நேரத்தில் நடைபெறும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள் வந்து வெற்றி பெறுவார்கள். நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து முன்னிலையில் இருப்பார்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது இந்த காலகட்டத்தில். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து பத்தாம் வீட்டில் பெயர்ச்சி அடைய போகிறாருங்க. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே மாதிரி பதவி உயர்வு, நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் எதையும் நம்பிட்டு இருக்காமல் உங்களுடைய முழு முயற்சியை எடுக்கணும், தன்னம்பிக்கை அதிகரிக்கணும். எந்த நேரமும் உழைப்பு உழைப்பு தான் இருக்கணுங்க. விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஒன்பதாவது வீட்டில் பயிற்சி அடைவார். இந்த நேரம் உங்களுக்கு வந்து அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரப்போகிறாரு. இந்த நேரத்தில் ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்குங்க. அதே போல் படிப்பு மற்றும் உயர்கல்வி வந்து வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு பயணமும் யாத்திரை செல்வதற்கும் சாத்தியமான நேரம் இது.
இந்த குரு பெயர்ச்சி அதிர்ஷ்டமான காலகட்டம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு எட்டாவது வீட்டில் பெயர்ச்சி அடைய போகிறாருங்க. இந்த நேரம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வர போகிறாரு. ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். அதே போல் செலவுகளும் அதிகரிக்குங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எதிர்பாராத விதத்தில் சில நிதி ஆதாயங்கள் நிறைய கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானம் பெருகக்கூடிய முக்கியமான காலகட்டம் இந்த காலகட்டம். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு குரு ஏழாவது வீட்டில் பெயர்ச்சி அடைய போகிறாருங்க. இதனால் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை தள்ளி போயிட்டே இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்கள் துணைவரின் ஆதரவை பெறுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம். அதனால் துணிஞ்சு எந்த ஒரு செயலையும் ஈடுபடலாம். எந்த ஒரு புதிய திட்டத்தையும் செயல்படுத்தலாம் இந்த நேரத்தில். கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு ஆறாவது வீட்டில் பெயர்ச்சி அடைய போகிறாருங்க. இந்த நேரத்தில் உங்களோட உடல் நலத்தில் சிறப்பு கவனம் எடுத்துக்கணும். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். எதிரிகள் வந்து வேலையில் உங்களை தொந்தரவு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களோட புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து செயல்படும் பொழுது அவங்க வந்து ஒதுங்கி போகிற காலகட்டம் இது. நிதி நிலைமை சீராக இருக்கும். அதே போல் வழக்குகள் எதுவும் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது. வெளிநாட்டு யோகம் இருக்குது இந்த நேரத்தில். பண வரவு அப்படிங்கிறது தடையில்லாமல் இருக்கும். மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சி அடைய போகிறாருங்க. இதனால் பார்த்திங்கன்னா தொழில் மாற்றத்திற்கான அறிகுறிகள் நிறைய இருக்குது. வேலையில் ஏதாவது ஒரு சிக்கல் வந்தால் கூட அதை தைரியமாக எதிர்கொள்வீங்க. எதிர்காலத்தில் சிறந்த நல்லது ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். குழந்தைகள் வந்து படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. வழக்குகள் இருந்தால் அது உங்கள் பக்கம் வந்து சாட்சியாகி உங்களுக்கு ஒரு நிதி நிலைமை கிடைக்கும். மொத்தத்தில் ஓரளவு பணவரவு உள்ள காலகட்டமாகவே இந்த நேரம் இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.